ஆனால் என் பொண்ணுடைய ஆசையே போலீஸுக்கு படிக்க வைக்கணும் தான் கேட்டுச்சு. நான் இந்த கஷ்டத்தெல்லாம் பட்டோன்னே தான் என் பொண்ணு சொன்னேன். எல்லாருமே போலீஸை திட்டுற மாதிரியோ சாபனம் விடுற மாதிரியோ அந்த படிப்பு உனக்கு வேணாமா அப்படின்னா நீ படிக்கவே தேவையில்ல, நான் உன்னை ஸ்கூலுக்கே அனுப்ப மாட்டேன், அந்த போலீஸுன்ற இதுவே வேணாம், நீ எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனிதாபிமானம் இருக்கணும்ல. நம்ம கூடயும் தங்கச்சி பிறந்திருக்கு, நம்மளுக்கோ பொண்ணு பிறந்திருக்கு, அக்கா தங்கச்சி இருக்கு, அந்த மாதிரி ஒரு மனிதாபிமானம்லாம் இருக்கணும்ல. தப்பு செய்யாதவங்க அந்த அளவுக்கு அழுவாங்களா? வானே வேணாமா, நீ 4 உயிரை காப்பாத்துறவளா படி, டாக்டருக்கு படிமா, என்னால முடிஞ்ச அளவுக்கு. சும்மாவே ஹஸ்பண்டோட இருக்கிற பொண்ணே தப்பு தப்பா தான் பேசுவாங்க. இப்போ ஹஸ்பண்டும் இல்லை, இந்த ஜெயிலும் போயிடுச்சு, இந்த போலீஸ்காரங்க பண்ணதுனால ஜெயில் வாழ்க்கையும் அனுபவிச்சுட்டு இன்னும் சமூகம் இந்த தப்பா தான் பேசுறாங்களே. யாருன்னா என்ன வேணா பேசின்னு போட்டேன், என் பிள்ளைங்களை மட்டும் நான் காப்பாற்றணுன்ட்டு யார் என்ன வேணா பேசி இந்த காலம் இந்த காலம் விட்டு போறேன் நான் அவ்வளோதான். என் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும். ஒரு சிம்பிளா ஒரு 6000 ரூபாய் சம்பளத்துல ஒரு 7000 ரூபாய் சம்பளத்துல மாசம் கச்சா கூட போதும். ஒரு பெருகிற வேலையோ அது மாதிரி எதனா கேட்டு வச்சா கூட போதும். என் உயிரை விட்டாச்சும் நான் உன்னை படிக்க வைக்கிறேன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். என் பொண்ணு டாக்டருக்கு படிக்கணும். என் பையன் படிப்பான், அவனுக்கு என்ன ஆசையோ அதை அவன் படிப்பான். அவரோட இஷ்டம், அவர் எதுக்கு படிக்கிறாரோ. ஆனா படிக்க வைப்பேன், படிக்க வைக்காமலாம் இருக்க மாட்டேன். என் பிள்ளைங்க தானே என் உலகமே, எனக்குன்னு வேற எதுவுமே கிடையாது. எனக்கு என் 2 பிள்ளைங்க தான் உலகம். எந்த நேரமும் என் பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. இப்போ கூட பாருங்க, போங்கன்னா போகவே இல்லை. நான் போக மாட்டேன் போக மாட்டேன், என் பக்கத்துலேயே தான் இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அவங்க வரதாங்கன்னே நான் வீட்டுக்கு வந்துடுவேன். குழந்தைங்க ஒண்டியா இருக்குமே அப்படின்னு. வேற எதுவுமே வேணாம் எனக்குன்னு ஒரு வேலை, எனக்கு எதுவுமே வேணாம், எதுவுமே வேணாம். என் பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கணும் நல்லபடியா, வேற எதுவுமே வேணாம்.
ம். உங்க ஹஸ்பண்டை தேடினீங்களா? ட்ரை பண்ணீங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும்?
ட்ரை பண்ணேன், ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் வந்து எனக்கு பிடிக்கல, எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச பொண்ணு, நான் செகண்ட் மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. இப்படி சொன்னால் எப்படி, 2 குழந்தை இருக்கே, இப்படி இப்போ சொல்லிட்டு நீ போகிற, அப்போது என்ன எதுக்கு நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ண? உண்மையாக தானே லவ் பண்ண, மனசை விட்டு தானே லவ் பண்ணோம். 2 புள்ள பெற்றுக்கிற வரையும் என்ன உனக்கு பிடிச்சிருந்துச்சி, இப்போ பெற்றுக்கிற பிடிக்கலையா அப்படின்லாம் கேட்டேன். உன் சைடஸ் வேற என் சைடஸ் வேற அப்படின்ட்டாங்க.
ஆ.
சரி, அதுக்கப்புறம் நம்ம பேசினா இருக்குது. அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு ஒரு பொண்ணு பிறந்து அவர் வளர்த்தாலும் ஒரு பொண்ணை ஏமாத்தினா அது என்ன கஷ்டமோ வலியோ அதை அவர் அனுபவிப்பார். அவரை பெத்ததும் ஒரு பொண்ணு தான், அந்த வலி வேதனையை அவரே அனுபவிச்சுக்கிட்டோம். என்னைக்கு அந்தாலும் ஒரு நாள் கெட்டுன்னு வந்து போகிறப்போ என்கிட்ட தானே வந்தாகணும். செகண்ட் மேரேஜ்லாம் எங்கள் வீட்டில் பண்ணிக்க சொன்னாங்கண்ணா, சின்ன பொண்ணாக இருக்கா பண்ணிக்கிறேண்ணா, வேணாம், நாளைக்கு அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, நான் உன்னை தானே ஆசைப்பட்டேன், உன் பிள்ளைங்களை ஏன் நான் பார்க்கணும், உன் பிள்ளைங்களாம் பார்க்க முடியாது, விட்டுட்டு வாணும். என் சந்தோஷத்துக்கோசம் என் பிள்ளைங்களை விட்டு போக முடியுமா? ஏன் அதே என் பிள்ளைங்க கூட நான் 10 நிமிஷம் விளாடலன்னா அது நான் 10 ஹவர் நினச்சி 10 சிரிச்சுன்னு இருப்பேன். 10 நிமிஷம் உங்ககிட்ட அந்த சந்தோஷம் எனக்கு எதுக்கு, எனக்கு வேணாம், நான் என் பிள்ளைங்களோடவே நான் இருந்துக்கிறேன். உண்மை அதுதான்ண்ணா. இப்போது நான் ஒருத்தர் நான் லவ் பண்ணுறேன், இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ஆசை 60 நாள் மோப்பம் 30 நாள்ன்றாங்க. ஆக மொத்தத்தில் 90 நாள் எல்லாம் முடிஞ்சிடும். என் குழந்தைங்க நீ சாப்பிடும் போது எதனா ஒன்று அமக்கொலை பண்ணுங்க, இல்லை தண்ணி கிண்ணி தட்டி விட்ருங்க. அதெல்லாம் வந்து நீ திட்டுவ, அது பெத்த வயிறு எனக்கு தானே அது துடிக்கும், திட்டாத. அப்போ நீ என்ன வார்த்தை விடுவேன்? எவனோ பெத்த புள்ளி நான் ஏன் பார்க்கணும்னு கேட்பேன். அது என் சந்தோஷத்துக்கோசம் என் பிள்ளைங்க மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பலை. எனக்கு வந்து ஒரே ஒரு உதவி மட்டும், நான் யாருமே இந்த மாதிரி பொய்யான வழக்கு போட்டு யார் லைஃப்பையும் கெடுக்க வேணாம். என்னை மாதிரி பொண்ணுங்க நிறைய இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆகிட்டு நான் குழந்தைங்கள வச்சுன்னு கஷ்டப்படுறேன். கல்யாணமே ஆகாத இந்த மாதிரி பொய் வழக்கெல்லாம் நிறைய போட்டு உள்ளே ஒரு பொண்ணு நான் பார்த்தேன், அந்த பொண்ணுக்கோசம் தான் நான் பேசுகிறேன். யாருமே பொய் வழக்கு போடாதீங்க. தப்பு செய்தாங்களான்னு அந்த தப்பை ஆதாரப்பூர்வமாக நீங்கள் நிரூபிங்க, நிரூப வச்சுட்டு அந்த ஜெயிலுக்குன்றது ஒன்று அனுப்புங்க. அதெல்லாம் அனுப்பாதையே வந்து அனுப்பிட்டு எல்லாருமே வாழ்க்கையே போயிடுது. அந்த ஜெயிலுன்னு ஒன்று வாசலை மெரிச்சாலே வாழ்க்கையே போயிடுது. எனக்குன்னு ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும்ண்ணா. பணம் காசுலாம் கொடுத்து கூட எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம். எனக்கு எங்கள் வீட்டுக்கார் கிடையாது. என் பிள்ளைங்கள நான் படிக்க வைக்கணும். நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாது. நான் எழுத படிக்க தெரியல, என்ன அது மாதிரி படுத்திட்டாங்க. என் பிள்ளைங்க படிக்க தெரிஞ்சுச்சுன்னா அதுங்க சட்ட ரீதியாக போய் இது பண்ணுங்க. அதனால என் பிள்ளைங்கள நான் படிக்க வைக்கணும். எனக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பெருக்கிற வேலையோ இல்லை ஒரு ஹவுஸ் கீப்பிங் வேலையோ ஏதோ ஒன்று, ரோடு பெருக்கிற வேலையாக இருந்தால் கூட பரவாயில்ல, நான் போயிடுவேன். எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு மட்டும் வாங்கி கொடுத்தா போதும். Thanks.